இவங்கெல்லாம் வந்து அடுத்த டிஜிபியினுடைய போஸ்ட்டுக்கு சரியானவங்க ஒரு லிஸ்ட் வருது. அப்ப அந்த லிஸ்ட் எடுத்து பார்த்துட்டு இல்ல இல்ல இவங்க யாரும் நமக்கு ஜால்ரா போட மாட்டாங்க, அதாவது ஆளும் திமுக அரசுக்கு நான் ஜேர்னலிஸ்ட் தான், நான் வந்து திமுக தான் சப்போர்ட்டு, நான் வந்து தோழர் தான், நான் வந்து ஒரு திமுகவினுடைய அந்த 200 ஊப்பி தான்ன்றது அது திமுக ஆதரவு பேச்சாளர் தான், திமுகவுடைய ஆபாச பேச்சாளர் அவர், திமுகவுடைய ஆதரவு பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கைது. 12 லட்சம் ஓட்டை திருடிட்டீங்களா, திருடி ஜெயிச்சிட்டீங்களே ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்னா 12 லட்சம் ஓட்டை திருடுறதுக்கு ஆதாரம் இருக்கா? கேள்வி கேட்டால் அந்த நெறியாளருக்கு ஆதாரம் இருக்கா? இவங்க எல்லாருமே வந்து அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது எடப்பாடி அவர்களுக்கு கொடுத்த பிரச்சனை இல்லை, கொடுத்த குடைச்சல் இல்லை, 1% இந்த ஸ்டாலின் ஆட்சி கொடுத்துருந்தாங்கன்னா இன்னைக்கு வேற மாதிரி இருந்திருக்கும். பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறார், நீங்க திமுக வேலை பாக்குறீங்களாம, எப்படி இருக்கும் யோசிங்க.
இருக்கிறது பாஜக தலைவரா?
ஆமா, அவர் 2001ல இருந்து அதிமுக பயணிக்கிறார் சார். 3 முறை அமைச்சர். கொளத்தூர்ல ஐயா ஸ்டாலின் அவர்கள் தொகுதியில தான் வெட்டி போடுறாங்கல்ல, போ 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 வெட்டி போடுறாங்க. சிசிடிவி பதிவாது, யார் என்ன பண்ண முடியுது? ஒண்ணுமே பண்ண முடியல. இதுதான் அந்த ஆட்சியினுடைய ஏறக்குறைய ஒரு 12 பேர் கொண்ட ஒரு கும்பல் வந்து இந்த 6 பேரை கோர்ட் வாசல்ல இருந்து ஆரம்பிச்சு ரோடு முழுக்க ஓட ஓட விட்டு.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி இருக்கிறார், பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வதில் திமுக அரசு இரட்டை நாடகம் போடுகிறது அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டை தடாரகம் தொடர்ந்து பேசிட்டு வர்றார். சமீபத்தில் அதற்கான ஆதாரத்தையும் பதிவையும் ஒரு பதிவு பண்ணியிருக்கார். இந்த இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய திமுக, வாக்குகளை பெறக்கூடிய திமுக உள்ளபடியே இந்த சிறைவாசிகள் விவகாரத்துல அவங்களுக்கு என்ன துரோகம் பண்ணியிருக்கு?
இல்லை சார், அது துரோகம் அப்படின்றத விட அதுல ஒரு சின்ன தின் லைன் தான் சார். இப்போ அவங்கள வெளியில விட்டான்னா வெளியில விட்டுட்டான்ற மாதிரி அது ஒரு பேச்சு வரும். ஸோ வெளியில விடக்கூடாது, இல்லை விடலை அப்படின்னா திமுக அரசாங்கம் வந்து இஸ்லாமியர்கள் வாக்குகளை மட்டும் வாங்கி கொண்டு இஸ்லாமியர்களை வஞ்சிக்கிறதான்ற ஒரு கேள்வி வருன்றதுனால அதை பெண்டிங் அப்படின்ற அந்த ஒரு கான்செப்ட் யூஸ் பண்ணி ஒன்றும் இல்லை, சிம்பிள். இப்போ ஒன்று அப்ரூவ் பண்ணலாம், ஒன்று ரிஜெக்ட் பண்ணலாம். ஆனால் பெண்டிங்கிறது வந்து எப்பவுமே ஒரு அரசாங்கத்துக்கு சேஃப். ஓகே, அது நிலுவையில் இருக்குன்னு இருக்கு, நாங்கள் அதை பரிசீலிச்சுட்டு இருக்கோம், நாங்கள் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கொண்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆளுநர் செய்யற மாதிரி, ஆளுநர் செய்யறாருன்னு இவங்க குற்றச்சாட்டை வைக்கிற மாதிரி.
அதே தான், அது குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி ஒரு சில நேரத்தில் ஆளுநர் அதை பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அதாவது ஐயா பண்ருட்டி வேல்முருகன் அவர்கள், பண்ருட்டியினுடைய சட்டமன்ற தொகுதி என்னுடைய என்ன எம்எல்ஏ வேல்முருகன் அவர்கள் வந்து 6ஆம் தேதி, கிட்டத்தட்ட நவம்பர் 6ஆம் தேதி ஒரு கடிதம் எழுதுறார் முதல்வர் அவர்களுக்கு. முதல்வர் அவர்களுக்கு கடிதம் எழுதுறார். என்ன எழுதுறார் அப்படின்னா, ஏறக்குறைய ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஆயுள் தண்டனை கைதிகளாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை நீங்க ஒரு பரோல்லையோ, அதாவது அரசினுடைய பரோல்லையோ, அப்படி இல்லைன்னா அரசு வந்து எதிர அவங்களை விடுவிக்கவோ நீங்க பரிந்துரை பண்ணணும். அரசுல இருந்து பரிந்துரை பண்ணா இது நடக்க வாய்ப்பு இருக்கு. இது சம்பந்தமான ஒரு கூட்டத்தை நம்ம நடத்துவோம். நான் வந்து இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த நண்பர்களை, இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த இன்னும் சொல்ல போனா ஒரு சில ஃபங்க்ஷனரிஸ்ல இருந்து நான் ஆளுங்களை கூப்பிட்டு வரேன். ஒரு நம்ம ஒரு டிஸ்கஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்லி முதல்வர் மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. அந்த லெட்டருக்கு மறுபடி வரல. என்னன்னா இதனுடைய நோக்கம் என்னன்னா, இப்போ அந்த ஆயுள் தண்டனை கைதிகள்லாம் வந்து நீதிமன்றத்தின் வாயிலாக அவங்க வந்து இடைக்கால பரோல்ல தான் வெளியில வராங்க. ஸோ இடைக்கால பரோல்ல அவங்க வெளியில வர்றது பிரச்சனை இல்லை. இப்போ அந்த இடைக்கால பரோல் முடிஞ்சிருச்சுன்னா மறுபடியும் அவங்க வந்து உள்ள போகணும். ஏன்னா அவங்க ஆயுள் தண்டனை கைதி மறுபடியும் உள்ள போகணும். ஸோ அதை நீட்டிக்கவோ எதிர அவங்களை விடுவிக்கவோ ஏதாவது வழி இருக்கா, அதை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வேல்முருகன் அவர்கள் வந்து முயற்சிக்கிறாங்க. ஆனா இந்த அரசு அதற்கு எந்த ஒரு பதிலும் கொடுக்காம, மாறாக ஒரு மறுபடி கூட எழுதாம, சரி ஒரு டிஸ்கஷனுக்கு கூப்பிடலாமா, என்ன முடியும் முடியாது எதுவுமே சொல்லாம அப்படி
முயற்சி, ஆரம்ப கட்ட முயற்சிகள் எடுக்கல,
எதுவுமே பண்ணல. அதாவது அது என்னன்னு கூட எடுத்து பார்க்கல. ஸோ இதுதான் வந்து முஸ்லீம்களை வந்து தன்னுடைய வாக்குக்கு மட்டுமே பாஜகவின் எதிர்ப்புக்கு பயன்படுத்துவது, தன்னுடைய வாக்குக்காக பயன்படுத்துவது, இந்த ரெண்டும் தான் திமுக ரொம்ப வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கு.
பயன்படுத்தி
நம்ம குற்றம் சாட்டிட்டே இருக்கிறோம். அதனுடைய நீட்சி தான் இது. இப்ப ஆயுள் தண்டனை கைதிகள் அவர்களை கூப்பிட்டு இவங்க வந்து பரோலோ அப்படி இல்லைன்னா இவங்க வந்து ஒரு என்ன சொல்றாங்க அவங்களோட ரிலீஸுக்கோ இவங்க பரிந்துரைச்சிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது என்ன சொல்றது கோட் பண்ணிட போகுது. பட் ஆனால் அது எதுவுமே பண்ணாம எதுவுமே வந்து அதுல ஒரு முனைப்பு காட்டாம அப்படியே இருக்கு ஆட்டோமேட்டிக்கா. அதனால இப்ப அவங்க அவங்களுடைய பரோல் காலகட்டம் முடிஞ்ச உடனே அவங்க மறுபடியும் வந்து இன்னும் கைதிகளாக மறுபடியும் உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் முஸ்லீம்களை இப்படித்தான் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது இந்த திமுக அரசு. ஆமா,
மீண்டும் முதலமைச்சருடைய துறையான காவல்துறையின் மீது அந்த பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு விஷயங்கள்ல குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. சம்பவங்களை அடுக்கிட்டு நிறைய அறிக்கைகள் மற்றும் பதிவுகள்லாம் வருது. இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறது திமுக இருக்கிற வரைக்கும் இப்படிதான் இருக்கும், சகிச்சுக்கிட்டு தான் போகணும் அப்படின்ற நிலைமைக்கு மக்கள் போனாதான் சரியா இருக்கும்.
மக்கள் போயிட்டாங்கல்ல சார், மக்கள் போயிட்டாங்க. இன்னும் அவங்களுடைய உயிரை பாதுகாத்துக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க சார். ராஜாஜி சாலையில நீங்க உங்க வீட்டுல எங்க வீட்டுல நடந்த பிரச்சனை இல்லை சார். ராஜாஜி சாலையில உள்ள ஒரு ஸ்பெஷல் அமர்வு, ஒரு ஸ்பெஷல் நீதிமன்றம், ஒரு கோர்ட் ஒன்று இருக்கு. ஸோ அந்த கோர்ட்ல ஆஜராகிறதுக்கு ஒரு 6 கைதிகள் வராங்க. இந்த 6 கைதிகள் யாரு அப்படின்னு பார்த்தா ஏற்கனவே ஒரு கொலை செய்துட்டு வராங்க 6 கைதிகள். இந்த 6 கைதிகளை ஜட்ஜு முன்னாடி ஆஜர்படுத்துறாங்க. ஆஜர்படுத்தி இந்த 6 கைதிகள் வெளியில வரும் பொழுது ஏறக்குறைய ஒரு 12 பேர் கொண்ட ஒரு கும்பல் வந்து இந்த 6 பேரை கோர்ட் வாசல்லையே, அதாவது கோர்ட் இருக்கிற ரோட்லயே கோர்ட் வாசல்ல இருந்து ஆரம்பிச்சு ரோடு முழுக்க ஓட ஓட விட்டு வெட்டுறாங்க. நீங்க நம்ம வீட்டுக்கு போலீஸ் போட முடியாது, நம்ம வேலை பார்க்குற ஒரு கம்பெனிக்கு போலீஸ் போட முடியாது.
கரெக்ட்.
ஒரு கோர்ட் அப்படின்றது ஆல்ரெடி அது வந்து போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இடம், இருக்க வேண்டிய இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ போலீசாரினுடைய ஒரு சர்வ வல்லமை பொருந்திய அந்த ஒரு டீம் இருக்கும் பொழுதே அதுக்கு உள்ள போய் உங்களால கைதிகளை, ஆஜர்படுத்தப்பட்ட கைதிகளை வெட்டி கொள்ற அளவுக்கு போறாங்க. அதுல ஒரு 3 பேர் வெட்டும் படுறாங்க. நீங்க யோசிங்க, வெட்டும் படுறாங்க, வெட்டுப்பட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு சம்பவம் முடியுது. இது வந்து கிட்டத்தட்ட அன்னைக்கு காலையில இருந்து நைட் வரைக்கும் ஃபுல்லா பரபரப்பா இருக்கு அந்த ஏரியால. அதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்றது, ஃபுல்லா சேஃப் கார்டு போட்டு இவங்க சேவ் பண்றாங்க. யாரு? Police department. Police முன்னாடி
ஒரு இடத்துல நின்னா மட்டும்தான் போலீஸ் சுட்டு பிடிக்கும் போல. இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் போதெல்லாம் தங்களுடைய பண்ண மாட்டாங்க.
ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க அதான் சார் போன வாரம் பார்த்தோம் இல்லையா, ஒரு போலீஸ் ஐயா செல்வராஜ் அப்படின்ற ஒரு எஸ்ஐ வீட்டுக்குள்ள போய் போலீஸ் குடியிருப்புக்குள்ள, தலைநகர்ல திருச்சியில போலீஸ் குடியிருப்புக்குள்ள போய் செல்வராஜ் அப்படின்ற ஒரு எஸ்ஐ வீட்டுக்குள்ள போய் அவர் வீட்டு கிச்சன்ல வெட்டி போட்டு ரத்த கரையா இருக்கு. இதுக்கு மேல நீங்க அதானே நம்ம அன்னைக்கே பேசுறது தான் சார். இப்போ சிம்பிள், நான் ஓடிக்கிட்டே இருக்கேன், ஓடும் பொழுது நான் ஒருத்தனை துரத்திட்டு போறேன், நான் ஒரு ரவுடி ஓடிக்கிட்டே போறேன், உள்ள அவன் போலீஸ் குடியிருப்பு உள்ள போறான். அப்பவே நான் அலர்ட் ஆகி நான் எங்கேயாவது போய் ஒளியணும், நான் ஓடி மறைஞ்சுக்கணும். ஐயோ போலீஸ் குடியிருப்புல போயிட்டா உள்ள போய் நம்ம ஏதாவது பண்ணிட்டோம்னா
உள்ள அட்மாஸ்பியர் எப்படி இருக்கும், நிறைய பேர் இருப்பாங்க, எல்லாமே போலீஸ்காரங்க, ஆயுதம் வச்சிருப்பாங்கல்ல, எதுவுமே இல்ல.
எல்லாம் போலீஸ் பயம் இருக்கணும், பயம் இருக்கணும். ஏன் பயம் இல்லை அப்படின்னு பார்க்கும்பொழுது அதுக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கு. சரி, டிஜிபி வந்து இங்க நியமனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய அது யூஸ்வலாக டிஜிபி எப்படி நியமனம் பண்ணுவாங்கன்னா, அதாவது இருக்கின்ற இன்கம்பன்ட் டிஜிபி வந்து இவ்வளவு நாள் அவருக்கு இந்த நாள் தான் வந்து பணி நிறைவு. அப்போ அப்படின்னா அதற்கு ஏறக்குறைய ஒரு மாசத்துக்கு முன்னாடியே யார் இன்கமிங் டிஜிபின்றத அவங்க டிசைட் பண்ணி வைக்கணும். இதுதான் வந்து ஒரு அரசு செய்ய வேண்டிய ஒரு வேலை. ஆனா இந்த டிஜிபியினுடைய பணி நிறைவு முடிஞ்சிருச்சு. பணி நிறைவு முடிஞ்சதுக்கு அப்புறம் தேர்வாணையத்திலிருந்து என்னன்னா இவங்க தான் அடுத்த பொட்டன்ஷியல் டிஜிபிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் வருது. இவங்கெல்லாம் வந்து அடுத்த டிஜிபியினுடைய போஸ்ட்டுக்கு சரியானவங்க ஒரு லிஸ்ட் வருது. அப்ப அந்த லிஸ்ட் எடுத்து பார்த்துட்டு இல்ல இல்ல இவங்க யாரும் நமக்கு ஜால்ரா போட மாட்டாங்க, அதாவது ஆளும் திமுக அரசுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்க மாட்டாங்க, நமக்கு தேவையான விஷயங்களை இவங்க வந்து முன்னின்று செய்வாங்களா, இல்ல நம்மளை கவர் பண்ணுவாங்களா, இல்ல நம்மளுடைய ஆட்சிக்கு ஏகுவா இவங்க நடந்துக்குவாங்களான்னு பார்த்தா இந்த லிஸ்ட் படி யாரும் இல்லை. அப்போ இதை கிடப்பில் போடுங்கன்னு கிடப்பில் போட்டாங்க. இது பெண்டிங்ல இருக்கு. இப்போ அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு கேஸ் போய் உச்சநீதிமன்றத்திலிருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, டிஜிபி இல்லாம எப்படி ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு இவ்வளவு பெரிய ஸ்டேட்ல இயங்கிட்டு இருக்குன்னோட இடைக்கால டிஜிபி போடுறாங்க. இப்பவும் டிஜிபி இல்ல, இவர் தான் டிஜிபி, இவர் தான் அப்படின்ற கன்ஃபார்மா தெரிஞ்சிருச்சுன்னா அவர் தான் அடுத்து எக்ஸிக்யூட் பண்ண போறாரு அப்படின்னா அது வந்து எந்த ஒரு துறைக்குமே வந்து ஒரு லீடர்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். லீடர் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த துறை வந்து ஆட்டம் காண செய்யும். ஸோ அப்படின்றதுனால டிஜிபி இல்லாத துறை இப்படித்தான் இருக்கும். ஸோ எங்கேயுமே பயம்ன்றது, அதாவது போலீஸ்காரங்களுக்கே பயம் இல்லை, போலீஸ்காரங்க மேலேயும் பயம் இல்லை. போலீஸ்காரங்களுக்கு பயம் இல்லைன்றது ஏற்கனவே எத்தனையோ பாலியல் விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். நீங்க திருவண்ணாமலையில அந்த தெலுங்கு அங்க ஆந்திரால இருந்து வந்த பெண்கள் அது அவங்க அம்மா முன்னாடியே வன்முறை பண்ண சம்பவமா இருக்கட்டும், அது பண்ணது யாருன்னா ரெண்டு போலீஸ்காரங்க, கிரேட் 1 கிரேட் 2 கான்ஸ்டபிள். அதே மாதிரி விழுப்புரத்துல பாத்தீங்கன்னா ஒரு சம்பவம், இதே மாதிரி ஒரு பெண், ஒரு 12வது படித்த ஒரு ஆணும் ஒரு பையனும் ஒரு 10வது படித்த ஒரு பொண்ணு வந்து வெளியில ஓடி போறாங்க. ஓடி போனவொடனே எங்க ஓடி போறீங்க அப்படின்னு நைட்டு ஒரு போலீஸ்காரங்கிட்ட மாட்டிக்கிறாங்க. போலீஸ்காரன் மாட்டோம்னா அந்த பையனை அடிச்சு இப்படிலாம் கூட்டு போக கூடாது, வைக்கக்கூடாது, அந்த பையனை அடிச்சு அனுப்பிடுறாங்க. அந்த பொண்ணு வீட்டுல கொண்டு போய் நான் உன்னை விடுறோமா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பைக்ல ஏறி உட்கார்ந்து பைக்ல போகும்போதே பாலியல் சீண்டல். யார் பண்றது? ஒரு போலீஸ், இளங்கோ அப்படின்னு ஒரு போலீஸ், விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு மறைவான இடத்துக்கு கூட்டு போய் அங்க பாலியல் சீண்டல். அங்க அந்த பொண்ணு ரெசிஸ்ட் பண்ணி வெளியில வந்திருக்கா, தப்பிச்சு வெளியில ஓடி வந்திருக்கா. இதுதான் நடந்திருக்கு. ஸோ போலீஸ்காரங்களே இதெல்லாம் பண்றது காரணம் என்ன? சரியான தலைமை இல்லை. இந்த தலைமை யாரு போடணும்? திமுக அரசாங்கம் தான் போடணும். போட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அவங்கள சம்பந்தப்பட்ட இல்ல அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குற அந்த மேல்மட்ட போலீஸ் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு நல்லது. ஒரு சில விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ண முடியும், ஈஸியாக அவங்களால பண்ண முடியும். ஸோ அதை அவங்க பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்காங்களே ஒழிய அவங்களுக்கு இந்த ஆட்சி மேலையோ அப்படி இல்லைன்னா அந்த இந்த மக்கள் மேலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சார் கோர்ட்டு முன்னாடி வெட்டுறாங்க அப்படின்னா இது அரசுக்கு எவ்வளவு பெரிய ஒரு கேவலம், எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கம். அதையும் மீறி ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன நடக்குதோ அது பாட்டுக்கு நடக்கட்டும். கொளத்தூர்ல ஐயா ஸ்டாலின் அவர்கள் தொகுதியில தான் வெட்டி போடுறாங்கல்ல, போ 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 வெட்டி போடுறாங்க. சிசிடிவி பதிவாது, யார் என்ன பண்ண முடியுது? ஒண்ணுமே பண்ண முடியல. இதுதான் இந்த ஆட்சியினுடைய கம்ப்ளீட் சட்ட ஒழுங்கு சீர்கேடுன்னா அதை எடப்பாடியார் போன்றவர்கள் வந்துதான் மறுபடியும் இந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடுன்றதை மீட்கணுன்ற அளவுக்கு இன்னைக்கு Tamil Nadu இருக்கு சார். ஆமா,
பொதுவா அரசினுடைய ஆட்சி அப்படிங்கிறது ஒரு 6 மாத காலம் ஹனிமூன் பீரியட்னு சொல்லுவாங்க. அப்புறம் அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை தவறுகளை சுட்டி காட்டுறது அப்படின்னா ஊடகம் தான். ஊடகம், பத்திரிகை துறை அப்படின்றது அரசுல எந்தெந்த துறையில எந்தெந்த மட்டத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, எப்படி மக்கள் பாதிக்கப்படுறாங்க, எதுதான் திருத்தப்பட வேண்டியதா இருக்குன்றது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஆனா அந்த பணியை ஊடகங்கள் செய்யல. ஆளும் திமுக அரசுக்கு அவங்க ஒரு சப்போர்ட்டிவா தான் இருக்காங்க, அந்த சார்பு கருத்துக்களை மட்டும் தான் கொண்டு போறாங்கன்ற குற்றச்சாட்டு இருக்கு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் சரி, இல்ல தினசரி நாளிதழ்களையும் சரி, இப்படிதான் நடந்துக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டு இருக்கு. அதற்கு சார்ந்த பல நிகழ்வுகள் நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஆனா சமீபத்துல ஒரு பேட்டியில பீகார் தேர்தலுக்கு பிறகு பீகார்ல போய் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் பண்ணாரு, அதற்கு கிடைத்த பலன்கள் என்னன்ற மாதிரியான டிபேட்லாம் இங்க வருது. ஏன்னா CONGRESS படுதோல்வி, தேஜஸ்வி யாதவ் ஜெயிக்கிறாரு, அவரு போட்டியிட்ட இடங்களை ஜெயிக்கிறாரு. ஆனா CONGRESS அப்படின்றது படுதோல்வி, படுதோல்வி டெபாசிட் இல்லாத அளவுக்கு போகுது அப்படின்றப்போ இவர்
6 தொகுதி சார், 6 தொகுதி. அதாவது நீங்க ஹைதராபாத்தை சார்ந்த AMIM வந்து 5 தொகுதி,
அதை விட கீழே போயிடுச்சு.
கேவலம்
சோ இப்படி போகும்போது என்னன்னா நிறைய விமர்சனங்கள் திமுக மேல வருது. நான் தேசிய தலைவர், CONGRESS ஏ இல்ல, மு.க. ஸ்டாலின் தான் அடுத்து வெற்றி விழாக்கு நான் வருவேன்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இப்ப என்னன்னா அந்த அஸ்வத்தாமன் பாஜகவினுடைய பிரமுகர், அவருடைய பேட்டியில கேட்கும்போது என்ன வாக்கெல்லாம் திருடி ஜெயிச்சிட்டீங்க போலன்னு சொல்லி ஒரு நெறியாளர் கேட்கிறார். ஒரு பொது
இல்ல. இப்ப அது ஒரு ட்ரெண்ட் மாதிரி ஆயிடுச்சு சார். அதாவது
வெளியில இந்த மாதிரியான கேள்வி அது வெளிப்படையா இது கேட்கலாமான்றது ஒண்ணு, அந்த நிறுவனம் அந்த குறிப்பிட்ட ஆங்கருக்கு அழுத்தத்தை கொடுத்துருக்கணும். எனக்கு பர்சனலா அவர் தெரியும், அவர் அப்படி கேட்கக்கூடிய நபரா அப்படின்ற மாதிரியும் இருக்கு. இது அழுத்தத்தை கொடுத்து இந்த மாதிரி பண்ண சொல்றாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி.
இல்ல சார், நான் இன்னொன்னு ஒண்ணு சொல்றேன். நீங்க see you want to protect them, நான் ஏத்துக்கிறேன். பட் ஆனாலுமே பாஜகவினுடைய மேல்மட்ட தலைவர்கள், பாஜகவினுடைய இந்த மாதிரி பாஜகவுக்கு ஆதரவாக பேசுபவர்கள், இன்னும் குறிப்பா என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவாக பேசுகிறவர்கள்ட்ட ஜேர்னலிஸ்ட் வைக்கிற கேள்வின்றது அந்த கேள்வியினுடைய துணி, அந்த கேள்வியினுடைய நோக்கம், உள்நோக்கம், வீரியம், அந்த கேள்வி அவங்க அந்த அந்த என்ன சொல்றது புட் ஃபோர்த் பண்ற விதம், அதாவது
வீரியம் வீரியம். சார் உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கான கேள்வியா இருக்கு, இது அசிங்கப்படுத்தக்கூடிய கேள்விகளா இருக்கு.
அதுல ஒரு ஒரு உள்நோக்கம் இருக்கு. அது அவங்களுடைய ஒரு அஜெண்டாவை வந்து அது பச்சை அன்னைக்கு அதுக்கு கூட பயப்பட மாட்டாங்க சார். ஒரு காலத்துல ஒரு ப்ராப்பர் ஜேர்னலிசம் என்னன்னா, நான் வந்து ஆப்பரன் தான். நீங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரொம்ப ஒரு விண்டேஜ் லெவல்ல இருக்கிற ஒரு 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 இன்டர்வியூ அது. அதுல பாத்தீங்கன்னா கரண் தப்பர் இருப்பாரு, இந்த சைட்ல புரட்சி தலைவி JAYALALITHA அவர்கள் இருப்பாங்க. இருக்கும் பொழுது கரண் தப்பருடைய கேள்விகளுக்கு கோபப்பட்டு JAYALALITHA அவர்கள் மைக்கை பிடிங்கி போட்டு போவாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா.
So there are opponents, of course, opponent mind செட்ல உள்ள ஜேர்னலிஸ்ட் வேற எக்ஸிஸ்டிங். ஆனா ஒரு கண்ணியம் இருக்கும் கேள்வியில வந்து இது நோக்கம், இந்த கேள்வியினுடைய நோக்கம் வந்து நான் எதிராளியை அசிங்கப்படுத்துவது இல்லை, மாறாக உண்மையை வெளிக்கொணர்வது அப்படின்ற ஒரு ரெண்டாவது அந்த கேள்வி கேட்கிற விதத்துல வந்து ஒரு தன்மை இருக்கும் சார். அதை எப்படி கேட்கணுன்ற ஒரு டிக்னிட்டி இருக்கும். இது எதுவுமே இல்லை. இப்போ வந்து ஆமா நான் ஜேர்னலிஸ்ட் தான், நான் வந்து திமுக தான் சப்போர்ட்டு, நான் வந்து தோழர் தான், நான் வந்து ஒரு திமுகவினுடைய அந்த 200 ஊப்பி தான்றது உனக்கு தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நீ வியூவர் தானே, நீ வேற வழியில என் வீடியோ பார்த்து தான் ஆகணும், நீ பாரு, ஆனா நான் வந்து திமுகவுக்கு சொம்படிக்கிற மாதிரி தான் கேள்வி கேட்பேன், நீ என்ன பண்ணுவ அப்படின்ற அந்த ஒரு தொழில தாராளமா தைரியமா கேட்கறாங்க சார்.
இல்ல நான் என்ன நினைக்கிறேன்னா சார், பீகார்ல நடந்த தேர்தல் ரிசல்ட்டுக்கு ஒரு பாஜக நிர்வாகி கிட்ட அவர் இந்த மாதிரி கேள்வி வைக்கிறாருன்னா, Tamil Nadu ல எவ்வளவோ சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இருக்கு, இதற்கு எத்தனை பத்திரிகையாளர்கள் எந்த மாதிரியான கேள்விகளை சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரையோ, இப்போ ஆந்திராவில போய் முதலீடு போயிருக்கு, குப்பம் தொகுதியில போயிருக்கு, இதற்கு தொழில்துறை அமைச்சர்கிட்ட எத்தனை பேர் கேள்வியை வச்சாங்க? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இது யார்கிட்ட போய் கேள்வி வச்சாங்க?
அதுதான் நீங்க சார் ஆளும் கட்சியில இவங்க RS Bharathi சொன்ன மாதிரி ஒரே வார்த்தையில அவங்க பதில் சொல்லி முடிச்சிடறாங்க சார். ஆளும் கட்சியில இருக்கிற RS Bharathi அவர்கள் என்ன வார்த்தையை சொல்லி ஜேர்னலிஸ்ட வந்து இதுதான் நீங்க அப்படின்றது கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஜேர்னலிஸ்டோட ஐடென்டிட்டி மாதிரி மாத்திட்டாரு. அப்ப அதை எதிர்த்து கேட்கறதுக்கு யாருமே இல்லைங்க, எந்த ஜேர்னலிஸ்டும் இல்லை. மாறாக இன்னைக்கு திமுகவுக்கு சார்பா பேசணும்னா எல்லாரும் ரெடியா வராங்க, ரெடியா வராங்க சார். ஒண்ணும் இல்லை. சரி, நீங்க 12 லட்சம் ஓட்டை திருடிட்டீங்களா, திருடி ஜெயிச்சிட்டீங்களே, ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்னா 12 லட்சம் ஓட்டை திருடுறதுக்கு ஆதாரம் இருக்கா? கேள்வி கேட்டா அந்த நெறியாளருக்கு ஆதாரம் இருக்கா? அப்ப அது எவ்வளவு பெரிய தவறு. சரி, அதை நான் கேட்கலான்ற துணிச்சலுக்கு எங்க இருந்து வருது? அப்ப அதை நான் கேட்கலாம், கேட்டா நம்மளை இங்க எவன் என்ன பண்ணிட முடியும்? இங்க என்ன Tamil Nadu ல பாஜக என்ன ஆளவா போகுது, இல்ல என்டிஏ கூட்டணி ஆளவா போகுது அப்படின்ற இவங்களோட ஒரு மிதப்பு தானே. நாளைக்கு ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா இப்ப இவங்களோட நிலைமை, இவங்க நாளைக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு பயம் கம்ப்ளீட்டா. இது வந்து திமுக அரசாங்கம் இவங்களுக்கு கொடுக்குற ஒரு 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 உந்துதல் தான் சார். திமுக அரசாங்கத்தினோட கிட்டத்தட்ட கைகூலியா தான் இருக்காங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு அன்னைக்கு ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறார்.
ரீசெண்ட் சம்பவம், ரீசெண்டா நடந்தது
ஆமா, ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறார், நீங்க திமுகவுக்கு வேலை பாக்குறீங்களாமே, எப்படி இருக்கும் யோசிங்க.
இருக்கிறது பாஜக தலைவரா?
ஆமா, அவர் 2001ல இருந்து அதிமுக பயணிக்கிறார் சார். 3 முறை அமைச்சர். அவரை திமுக அவர் அதாவது திருநெல்வேலி தொகுதி, நான் வந்த தொகுதி இது, திருநெல்வேலி தொகுதியில தோக்கடிக்கிறதுக்கு ஒருத்தன் கிடையவே கிடையாது. அவர் அரசியலை உடைக்கிறதுக்கும் கிடையவே கிடையாது. அவர் தோத்திருக்காரு, தோத்தாலும் 600 ஓட்டுல தோப்பார் சார். 600 ஓட்டுல தோப்பார். அதுதான் அவருடைய தோல்வி சதவீதம். அங்க வந்து அதாவது எல்லா கட்சியிலும் பன்முகப்பட்ட அவர் சமுதாயத்தை சேர்ந்த பெரிய பெரிய தலைவர்கள் இருக்காங்க. ஆனா இவருடைய என்ன சொல்றது வெற்றின்றது வந்து கம்ப்ளீட்டா வந்து அது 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 வந்து திருநெல்வேலியின் வரலாற்றிலே இல்லாத ஒரு வெற்றியாக தான் இருந்திருக்கு. எப்பயுமே திருநெல்வேலியில் இவர் போன்ற ஒரு அரசியல்வாதி இதுவரைக்கும் யாருமே எங்கேயுமே பார்த்ததில்ல. அப்படி ஒரு பேர் வாங்கின ஒருத்தர் எந்த கட்சியில பயணிக்கிறாரோ அந்த கட்சியில கம்ப்ளீட்டா அந்த கட்சிக்கு அவ்வளவு லாயலா இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அதிமுக இருந்த வரைக்கும், அதிமுக இருந்து அம்மையார் JAYALALITHA அவர்களால் ஓரங்கட்டப்பட்டார். அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, நமக்கான கட்சி இனிமே இது இல்லை அப்படின்னு சொல்லி அப்பவே தைரியமா டிசைட் பண்ணி 2021 அது அது அம்மா இருக்கிற வரைக்கும் அந்த ஒரு மரியாதைக்காக அந்த கட்சியில பயணிச்சார். அதற்கப்புறம் அவர் டிசைட் பண்றாரு, இனிமேல் இது நமக்கான கட்சி கிடையாது அப்படின்னு சொல்லி பாஜக கூட சேர்ந்தார். பாஜக கூட சேர்ந்து அவர் தானே ஜெயிச்சாரு.
திருநெல்வேலியில மிகப்பெரிய வெற்றி அவருக்கு,
கட்சி மாறினாலும் வேட்பாளர் அவர் தான், அவர் தான் ஜெயிக்கிறார்.
அவர் தான் மிகப்பெரிய வெற்றி. அப்ப அந்த வெற்றியை கொடுத்தது அவர் பாஜக தான் கொடுத்தாரு.
அது அவருக்கான மரியாதை தானே.
அது அவருக்கான அந்த ஓட்டு வந்து நீங்க பாஜகவுக்கு வாங்கி கொடுக்கணும்னா அது அவருக்கான மரியாதை. அவரு சொன்ன மாதிரி நின்று பாஜகவுக்கு அவரோட தொகுதியை அவர் ஜெயிச்சு கொடுத்தாரு, கைப்பற்றி கொடுத்தாரு இல்லையா? இதை விட வேற என்ன ஒரு உங்களுக்கு லாயல்ட்டி வேணும், இல்ல லெகசி வேணும்? அதுதான் நீ என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம். அவர் எவ்வளவு இன்னைக்கு பாருங்க, பாஜகவினுடைய தலைவராக இருக்கிறார். ஏறக்குறைய எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு 175 தொகுதியை ரீச் பண்றாரு. இவரு கிட்டத்தட்ட இவரும் இவருடைய பயணமும் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா Tamil Nadu முழுக்க இவருடைய பயணம் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. பாஜகவினுடைய தொண்டர்கள், பாஜகவை ஆதரவு செய்பவர்கள் எல்லாருமே வந்து ஆர்ப்பரிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு பாஜகவை கொண்டு போய் பாஜகவுடைய கொள்கைகளையும் இன்னைக்கு என்டிஏ கூட்டணியினுடைய வெற்றியை பற்றியும் Tamil Nadu முழுக்க பேசிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர்கிட்ட நீங்க திமுக வேலை பார்க்குறீங்களாமே, இதை நீங்க ஸ்டாலின் கேட்க முடியுமா? இதை நீங்க udhayanidhi ஸ்டாலின் கேட்க முடியுமா? இல்ல திமுகவினுடைய எந்த ஒரு பேச்சாளர்கிட்ட கேட்க முடியுமா சார்? நீங்க இந்த மாதிரி டிபேட்ல வரவன்ட்ட கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அதுக்கு தைரியமே இங்க இருக்கிற ஜேர்னலிஸ்ட் இல்ல. இவன் பாட்டு கேட்கறான். கேட்டா என்ன சொல்றான் அப்படின்னா, இல்ல இது KARUNANITHI யுடைய மகள் யாரு இவங்க நம்ம கனிமொழி அவர்கள் வந்து 2024 எலெக்ஷன்ல தூத்துக்குடி ஜெயிச்சதுக்கு காரணமே நீங்க அங்க போய் வேலை பார்க்கலாமே, அதுதான் காரணமா அப்படின்னு நான் அங்க போய் அவர் அழகா சொல்றேன், நான் அங்க போய் வேலை பார்த்தேன். பல பேர் உங்களை மாதிரி கருங்காலி இருக்கான், அவன் ஏதாவது ஒண்ணுக்கு முன்னு சொல்லுவான், அதை நீங்க கேட்டுட்டு என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அதான் கல்ல என்ன சொல்றது,
உயரமா இருக்கலாம் பார்க்கலாம், ஆனா எவ்வளவு நாசுக்கா அது எவ்வளவு, அதை உண்மையிலேயே அந்த விஷயத்த கூட எவ்வளவு
உயரமா இருக்கணும் நம்மளால குட்டையில, ஆமா குட்டையில நம்ம எவ்வளவு பண்போட பேசுறேன் நீங்க யோசி. ஆமா, ஒரு தலைவன்ற நீ கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கான் சார். மைக் அப்படி தட்டி போட்டு இப்போ ஐயா அறநிலைத்துறை அமைச்சர் எல்லாம் மைக்கை எத்தனை நேரம் தள்ளிட்டு அவர் பாட்டுக்கு போற போ, இப்ப காது கேட்கலன்றாரு, உனக்கெல்லாம் மரியாதையை கொடுக்க மாட்டேன்னு காட்டுறாரா இல்லையா?
காது கேட்கல அப்படிங்கிறாரு.
எவ்வளவு இவர் எவ்வளவு பண்பா எவ்வளவு தன்மையா அந்த இடத்துல நீ ரூபாயிட்டு பேசுறீங்க, நீ ரூபாயிட்டு பேசி நான் கோவப்படுறேன் நினைக்காதீங்க, கோவப்படுறேன் நினைக்க எதுக்கு இவர் சொல்லணும்? அவன் கோவப்பட்டு என்னென்ன பேசிட்டு போறான் இல்ல. அவ்வளவு தன்மையான ஒரு மனிதர் நீங்க என்ன வேணாலும் கேட்கலாம். இன்னைக்கு பாஜக தேசிய கட்சி, தேசியத்தில் ஆளும் கட்சியினுடைய ஒரு தலைவர், அந்த தலைவர்கிட்ட நீ கேட்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப தவறல. அது போக இன்னும் நிறைய பேர் சார். நீங்க பொதுவாக இந்த அஸ்வத்தாமன் இருக்கட்டும், ஐயா ப்ரொஃபசர் ராமஸ்ரீனிவாசனாக இருக்கட்டும், அது போக அதாவது ஸ்ட்ராட்டஜிக்கா அவங்களால வந்து அவங்களோட பாயிண்ட்ஸ் வந்து வைக்க முடியும் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக.
இதனாலதான் அதிமுகவினுடைய அந்த செய்தி தொடர்பாளர்கள் அவங்க போய் டிபேட்ல கலந்துக்க வேண்டாம்னு சொல்லி தலைமை இந்த மாதிரியான ஒரு தாக்குதலை தொடர்ந்தா எப்படி?
3 வருடங்கள் ஏறக்குறைய அஜெண்டா இருக்குல்ல சார். இப்போ இன்னைக்கு சார் சன் டிவி, ஏற்கனவே சன் டிவி வந்து அவங்க வந்து கலைஞருக்காக தான் வேலை பார்க்கணும், KARUNANITHI அவர்களுக்காக வேலை பார்த்தாங்க.
அதுதான்
அதே நேரத்தில் இப்போ ஸ்டாலினுக்காக வேலை, நாளைக்கு udhayanidhi ஸ்டாலினுக்காக வேலை பார்க்க போறாங்க, ரைட். இப்போ சன் டிவியில குணசேகரன் இருக்காருன்னா குணசேகரன் ப்ராப்பர் திமுகவினுடைய இன்னைக்கு என்ன சொல்றது, திமுக பவர் பண்றதுக்கு என்னென்ன வேலை இருக்கோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய மொத்த சன் டிவியும் சன் News உம் அவருடைய சன் News டிபேட்ஸும் வந்து திமுகவுக்கு ஆதரவாகத்தான் செயல்படும், ஏத்துக்கிறேன், ரைட்டு.
இல்ல சார், இப்போ பேனலிஸ்ட் போடுறாங்கன்னா டிபேட்ல ஒரு 4 பேர் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3 பேரை வந்து திமுக காரங்க அரசியல் விமர்சகர் அப்படின்ற மாதிரி பேர்ல, ஆமா பத்திரிக்கை, ஆமா 3 பேர், ஒரே ஒருத்தனை வந்து யாராவது ஒருத்தர் ஆப்போசிட் பார்ட்டில ADMK போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அதுல அரசியல் விமர்சகர் ஒருத்தன் வந்துருவான், ஒருத்தன் ஜேர்னலிஸ்ட்னு வந்துருவான், ஒருத்தன் திமுக ஆதரவுன்னு வந்துருவான். இந்த 3 பேரும் உட்காந்துக்கிறானுங்க.
இது போக நாலாவது அஞ்சாவது பேனலிஸ்டே யாருன்னா ஆங்கரும் சேர்ந்துக்குவாரு.
ஆமா அவ்வளவுதான்.
இவர் ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாருன்னா 3 பேரும் சொல்ல மாட்டாங்க.
ஆங்கர் தானே முதல்ல வருவாரு, ஆங்கர் தான் ஃபர்ஸ்ட்.
ஆங்கர் தான் வந்து
ஏய் எப்படி சொல்லணும், அவங்க தான் ஃபர்ஸ்ட் வராங்க. அதெல்லாம் நடந்துக்குது சார். நான் அதை தான் சொல்லுவேன். இப்ப சன் டிவில அது நடந்தா நான் ஏத்துக்கிறேன் சார். புதிய தலைமுறை நடக்குது. புதிய தலைமுறையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அரசு கேபிள்ல இருந்தே தூக்குனாங்க, அப்புறமா அதான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க யோசிங்களா, இப்போ உங்களுக்குன்னு ஒரு பேசிக் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லைன்னா நீங்க என்ன சமூக நீதி பேசி நீங்க என்ன சுயமரியாதை
இல்ல ஒண்ணு இல்ல, அந்த ஆங்கர் இவர் இந்த கேள்வி வைக்கிறதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னு சொன்னாலே அதுதானே ஆங்கருடைய வேலை. ஒரு டிபேட்டுங்கிறது என்ன, என்ன உண்மை, இதை பத்தின சாதக பாதகம் என்ன
முடியும்? நீ சார் எதிர் தரப்புல ஒரு கேள்வி வச்சாங்கன்னா அந்த கேள்வியை எடுத்து கொண்டு போய் இங்க கொடுத்து இவர் இப்படி சொல்றாரு சார் என்னன்னு கேட்டு வாங்குறது மட்டும்.
சார், கேட்கற நியாயம் இருக்கு, அதுக்கு பதில் சொல்லுங்க, முடிஞ்சு போச்சு.
அவருக்கு முன்னாடி இவர் கொதிச்சு இவர் பதில் சொல்றாரு, இல்லையே இல்ல அதெல்லாம் அப்படிலாம் இல்லை, ஏன் அப்படி சொல்றீங்க, நான் உங்களை நீக்கிறேன், நான் உங்களை இது பண்றேன், நீங்க அப்படிலாம் கேள்வி கேட்கக்கூடாது, மாண்பு இருக்கணும் பண்பு இருக்கணும், உங்க கேள்வியில ஒரு இது இல்லை அது இல்லை, நான் ஒரு நெறியாளர், நான் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறது மட்டுமே வேலையா பார்த்துருக்கேன்.
அந்த 3 நபர்களை விட இல்ல இப்ப 5 நிமிஷம் வச்சீங்கன்னா 3 பேத்துக்கு 5 நிமிஷம் வச்சீங்கன்னா 15 நிமிஷம் அவங்க அதிமுக தாக்குவாங்க. இந்த அதிமுக நபர் ஒருத்தர் 5 நிமிஷம் தான் பேசுவாரு.
5 நிமிஷம் தாக்குவாரு, அந்த 5 நிமிஷம் இவர் விட மாட்டாரு, அங்க அதுல ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கிறாரு, எடுத்துட்டு 3 நிமிஷம் தான் பேசுறாரு சார்.
அந்த 5 நிமிஷத்துலயே ஆங்கர் எடுத்துக்குவாரு.
அதுதான் சார் கோவை சத்தியன் போன்றவர்கள்லாம் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவோ, அதாவது இன்னைக்கு திமுக அரசாங்கத்துக்கு எதிராகவும் அதே மாதிரி திமுக அரசாங்கம் கிட்டத்தட்ட வாழ்நாள், அதாவது 1967 இருந்து பண்ண அழிச்சாட்டியங்களையும் அவர் விட்டா பேச விடுவாங்க சார். அன்னைக்கெல்லாம் நடந்ததை சொல்றேன் சார், அழகா அவருடைய பேச்சுகளை வச்சுக்கிட்டே இருக்காரு சார், அடுக்கிட்டு இருக்காரு. பக்கத்துல ஆளூர் ஷானவாஸ் இருக்காரு. ஆளூர் ஷானவாஸ் ஒரு நல்ல சிறந்த பேச்சாளர் எனக்கு தெரிய, அப்படிப்பட்ட ஆமா ஒரு சிறந்த பேச்சாளர்.
சமீபத்துல முருகன் பாடல் கூட பாடியிருக்காரு.
ஆனாலும் ஆளூர் ஷானவாசே வாயை புழக்கிற அளவுக்கு அவரே ஆஃப் பண்ற அளவுக்கு இங்க கோவை சத்தியனை வந்து அடுக்கிக்கிட்டே இருக்காரு. ஒரு சில பேசும்போது லைட்டா நாங்க எங்களை பிரிக்கிட்டாங்க நசுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை விட்டுறாரு. யாரு? கோவை சத்தியன் அவர்கள். நீங்க எப்படி அப்படி சொல்லலாம்?
அதை மட்டுமே வச்சு
இவ்வளவு அதை மட்டும் பிடிச்சிக்கிட்டாங்க, பிடிச்ச அடி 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 சுத்தி இருக்கிற எல்லாரும் சேர்த்து யாரு முதல்ல அடிக்க ஆரம்பிக்கிறது நெறியாளர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆளூர் ஷானவாஸ், அதுக்கப்புறம் கூட இன்னொருத்தர் உட்கார்ந்துருக்காரு, அவர் அரசியல் விமர்சகர், அவரும் போட்டு அடிக்கிறாரு. என்னடா ஏடா
சார் எனக்கு தெரிஞ்சு இந்த வார்த்தையை முதல்ல யூஸ் பண்ணது ஏர்போர்ட் மூர்த்தி தான்.
ஆமா சார், அவர் தான் சார் இதை கொண்டு வந்து இன்வென்டர் ஆஃப் இந்த வார்த்தையே அவர் தான். ஆமா, அதுக்கு தான் அவர் மேல விசிகா காரங்க அவர் மேல தாக்குதல் நடத்துறாங்க.
சும்மா பிரிக்க
ஏன்னா சார் விசிகா காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த தாக்குதல் நடத்துறது அன்னைக்கு அவர் முன்னாடி பைக்கை விட்டாங்க, நீ சங்கி 2 4 தட்டு தட்டணும் அப்படின்னாரு இல்லையா. பொதுவா அவங்களுக்கு எதிராக எந்த ஒரு குற்றச்சாட்டு அப்படி இல்லைன்னா எந்த ஒரு கேள்வியும் வச்சாலே அவங்களுக்கு பொறுக்காது. அவங்க அதை வந்து இல்லீகலாகவும், அதாவது என்ன சொல்றது, சட்டத்துக்கு புறம்பான வகையிலும் அவங்களை அடக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்ப்பாங்க. அப்படித்தான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேல நடந்த தாக்குதல் நான் பாக்குறேன். அன்னைக்கு அந்த பைக்கை கொண்டு வந்து முன்னாடி நின்னதுக்காக அவனை ஒரு இடி இடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவனை கோர்ட்டுக்குள்ள ஓடி போய் அடிச்சாங்க தெரியுமா? கோர்ட்டுக்குள்ள துரத்தி கொண்டு போய், இத்தனைக்கும் ஒரு வக்கீல், அவர் வக்கீல கோர்ட்டுக்குள்ள துரத்தி கொண்டு போய் அடிக்கிறதெல்லாம் விசிகாவில மட்டும்தான் முடியும்.
அதுக்கு அடுத்த வீடியோ எல்லாம் வந்துருச்சு.
விசிகா ஏற்கனவே இந்த மாதிரி வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த வார்த்தை நசுக்கிட்டான் பிரிக்கிறான்ற வார்த்தை ஏர்போர்ட் மூர்த்தி தான் கொண்டு வந்தாரு. இந்த வார்த்தையை தெரியாம சொல்லிட்டார் சார் கோவை சத்தியன் அவர்கள். இதை எப்படி நீங்க சொல்லலாம்? அதுக்கு முன்னாடி அவ்வளவு சாலிடான பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு வர்றாரு, அந்த வாதங்களுக்கு பதில் இல்லை. முழிக்கிறாரு யாரு? ஆளூர் ஷானவாஸ். இதை சொன்ன உடனே நீங்க எப்படி இப்படி சொல்லலாம்? ஆளூர் ஷானவாசும் முடிச்சுக்கிட்டாரு, அதுக்கு மேல ஃபோர்ஸா உக்கிரமா இருக்காரு நெறியாளர். ஆக இங்க bjp சார்ந்த இல்லைன்னா அதிமுகவை சார்ந்த பேச்சாளர்களை பேச விடாம இருக்கிறதுல
ஆனா திமுகவினுடைய சிறந்த பேச்சாளராக இருக்கக்கூடிய கண்ணியமிக்க பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள்லாம் வந்து திருக்குறளுக்கு சமமான ஒரு மதிப்பு கொடுக்கப்படுது.
கேட்கவே மாட்டாங்க. ஆமா, அவரு ஒண்ணும் இல்லை சார், அவர் அன்னைக்கு கைது பண்றாங்க, ஏறக்குறைய பிளாஷ் News மாதிரி போடுறாங்க சார். என்னடா அந்த ஆளே வந்து
சுதந்திர போராட்ட தியாகி அவரு.
பிளாஷ் News போறானே சார், சன் டிவில flash news, Kalaignar TV flash news. அது திமுக ஆதரவு பேச்சாளர், திமுகவுடைய ஆபாச பேச்சாளர் அவரு, திமுகவுடைய ஆதரவு பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கைது கைது கைது. என்ன வேணும் பெரிய இவரா இருந்தாலும் என்ன இருக்கிறதுல மட்டமானவன் அவன். அவன் பேசுறதெல்லாம் நீங்க பெருசாக்கிட்டு அவன் பேசுறதெல்லாம் வந்து நீ என்ன சொல்றது, மக்கள் மத்தியில அசால்ட்டா அவனுக்குன்னு ஒரு மேடை போட்டு கொடுத்து அந்த ஆள் துண்டு இல்லாம வரமாட்டான், வேற துண்டை போட்டு பேசுறானே. இவ்வளவு கேவலமா பேசக்கூடிய நீங்க கட்சியில வச்சு பயணிச்சுட்டு மத்தவன் எவனையும் பேச விடாம பண்ணிட்டு இருக்கீங்களே, இதுதான் உங்களுடைய மாண்பா?
சார் இப்போ இன்னொன்னு என்ன அப்படின்னா, கடந்த அதிமுக ஆட்சி 10 ஆண்டுகள்ல யாரெல்லாம் எந்தெந்த விஷயங்களுக்காக போராடினாங்களோ அவங்க எல்லாம் இப்ப காணோம். நந்தினின்னு ஒரு பொண்ணு டாஸ்மாக எதிர்த்து அவ்வளவு பேச்சுக்கள் பேசி அவங்க அப்பாவும் பேசினாரு.
ஆமா
இப்போ வந்து என்னன்னா எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பா அவங்க பண்றாங்க.
சார், எஸ்ஐஆர்
எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சா அப்படி.
அவங்களுக்கு டிஷர்ட் அடிப்பாங்க சார், ஒவ்வொரு இதுக்கும் டிஷர்ட் அடிச்சுட்டு வந்து நிப்பாங்க.
இல்ல கோவன் ஒருத்தர் இருந்தாரு, அவர் இருக்காரா இல்ல வேற நாட்டு பிரஜையா மாறிட்டாரா?
ஆமா சார், திருமுருகன் காந்தின்னு ஒருத்தன் சுத்திட்டு இருந்தான் தெரியுமா, அந்த ஆளு என்ன நடந்துருச்சு சார்? இப்படிதான் சார் ஊருக்குள்ள
சேலத்துல ஒருத்தர் அந்த சூழலியல் ஆர்வலர் ஒருத்தர்,
சூழலியல் அது வந்து அதிமுக மட்டும்தான் சூழலியல் பாப்பாப்ல, கண்டுக்கிட்ட மாட்டார்.
இப்ப அவங்க எல்லாம் எங்க போனாங்க? என்ன தலைமுறை வாழ்க்கையா?
காசு தான் சார் இவங்களாம், காசுக்கு மாரடிக்கிற கூட்டம். காசு கொடுத்தா எதை வேணாலும் திம்பாங்க சார் இவங்களாம். ரொம்ப ரொம்ப இதை இப்படியே போடுங்க, நான் சொல்றேன் நினைக்காதீங்க, தப்பா நினைக்காதீங்க. சி சர்டன் பீப்புள் நம்ம ஒரு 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 மாதிரியான அவங்கள அப்படிதான் டீல் பண்ணணும், வேற வழி இல்லை. இவங்களுக்கெல்லாம் கொஞ்சமா ஒண்ணு தெரியுமா, அந்த நீங்க சொல்றீங்களா சூழலியல் ஆர்வலர், அவர் தான் வந்து சர்க்கார் படத்துல vijay அவர்கள் இவர் தான் எங்க எம்எல்ஏன்னு காட்டுவாப்ல. சர்க்கார் படத்துல vijay வந்து அவர் கூட்டம் வந்து இவர் சிஎம் அவர் எம்எல்ஏ அப்படின்னு காட்டுவாப்ல. என்னன்னா இவங்க எல்லாருக்கும் வந்து திமுக காசு கொடுத்து வைத்த நிரப்புது, வாழ்க்கை வாழ வைக்குது. திமுக காசு வாங்கி வாழ்க்கை வாழ்றதுதான் பிரதானமான வாழ்க்கை, இவங்களுக்கு வேற வருமானமும் கிடையாது. ஸோ அதனால அதுதானே சார் அவங்களுக்கு தெரியும் சார், நமக்கு தெரியுது சார்.
சார் அதுக்காக என்ன செய்யறோம்னு இருக்குல்ல,
இப்ப திருமுருகன் காந்தி எவ்வளவோ பேச்சு பேசுறாரு, எவ்வளவு பேச்சு பேசினாரு அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது.
காசு வாங்குறீங்கன்னு எல்லா கட்சியுமே செலவு பண்ணுது
அதே அதிமுக என்டிஏ கூட்டணியில் இருக்கும் பொழுதும் சரி, கூட்டணி இல்லாமல் இருக்கும் பொழுதும் சரி, நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியில வந்துருச்சு அதிமுக 2024 எலெக்ஷன்ல. அப்பவும் பேசினாரு, அப்பவும் என்ன பத்தி, அப்பவும் அதிமுக பத்தி தான் பேசுறாரு, அப்பவும் பாத்தீங்கன்னா என்டிஏ பத்தி தான் பேசுறாரு. அப்பவும் பாத்தீங்கன்னா இந்த 4.5 வருஷத்துல திமுகவை எதிர்த்து பேசுற ஒன்னை காட்டுங்க, அப்ப எங்க போறாரு வரலாம்?
சார். திமுக எதுன்ற வாதத்துக்கே வேணாம், இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுங்க.
பிரச்சனைகளை பேசு, கரெக்ட் கரெக்ட், அஃப்கோர்ஸ் அதை பேசுறாங்களா?
நீங்க
நீங்க சொல்ற அதே கோவன், அவர் பாட்டு கொட்டை அடிச்சுட்டு ஆடிக்கிட்டு இருப்பாரு. இப்ப எங்க அவர் ஆடவே மாட்டேங்கிறாரு? கொட்டு எங்க போச்சு? கொட்டு இப்ப அடிக்க மாட்டேங்குதா?
ஒரு தடவை தேடி பிடிச்சி கூட்டு வந்தாங்க, மறுபடியும் காணாம போயிட்டாரு.
கொட்டு சத்தம் வரலையா? ஆமா ஆமா, அந்த அம்மா அவருடைய மனைவி புதுசா கல்யாணம் பண்ண நந்தினி அவர்கள், புதுசா கல்யாணம் பண்ண ஹஸ்பண்ட் எல்லாருமா ஆளுக்கு ஒரு டிஷர்ட் போட்டு டெய்லி ஒரு டிஷர்ட் போட்டு ஒண்ணு மெரினா பீச்ல நிக்கிறது, அப்படி இல்லைன்னா சட்டமன்ற வாசல்ல நிக்கிறது, அப்படி இல்லைன்னா ராஜாஜி சாலையில நிக்கிறது, இப்படி எல்லா இடத்துலயும் நின்றுட்டு இருப்பாங்களே. இப்ப எங்க போனாங்க? இந்த 4.5 வருஷத்துல அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் தெரியலையா? டைரக்டா எஸ்ஐஆருக்கு வந்து நிக்கிறாங்க. எஸ்ஐஆர் மட்டும் தான் அவனுக்கு பிரச்சனை. அதுக்கு முன்னாடி வேற Tamil திமுக அரசாங்கத்துல வேற எந்த பிரச்சனையும் இல்லையா? மக்கள் பிரச்சனை இப்ப எதுவுமே இல்லையா? இப்ப இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு எண்ணம். உன்னையெல்லாம் ஒண்ணுமே ஒரு போராளின்னு எனக்கு நினைக்க தோணுமா? நீ எல்லாம் என்ன மாதிரியான போராளின்னு ஒரு கேள்வி வருமா வராதா? இப்படி பலதரப்பட்ட இந்த கேட்டகரிஸ்ல பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க சார். இவங்க எல்லாருமே வந்து அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது எடப்பாடியார் அவர்களுக்கு கொடுத்த பிரச்சனை இல்லை, கொடுத்த குடைச்சல்ல 1% இந்த ஸ்டாலின் ஆட்சி கொடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு வேற மாதிரி இருந்திருக்கும் சார். இன்னைக்கு மக்கள் வேற மாதிரி வாழ்ந்திருப்பாங்க.
தூய்மை பணியாளர்கள் மெரினா பீச்ல கடல்லே இறங்கிட்டாங்க சார். அதெல்லாம் ஆனா எத்தனை செய்திகள் வந்ததுன்றது
யாருமே அதை எடுத்து கேட்கல. இந்த நந்தினி அதுக்கு எங்க போனாங்க? நந்தினிக்கு அது பிரச்சனை இல்லையா? இப்ப நந்தினிக்கு தூய்மை பணியாளர்களோட பிரச்சனை பெருசா தெரியல அப்படின்னா நீ என்ன போராளி?
சொல்றது, 3 வேளை சோறு போடுறோம், 3 வேளை சோறு போடுறோம் நாங்க.
அவ்வளவுதான். 3 வேளை சோறு போட்டா எல்லாம் சரியாயிருமா? என் வீட்டை யார் பாத்துக்குவா? அப்ப என் வீட்டுல இருந்து நான் எல்லாரையும் கூப்பிட்டு 3 வேளை சாப்பாடு சாப்பிட்டு போட்டுமா? ஏத்துக்கிறியா நீ? அதை ஏத்துக்குவியா? அதை ஏத்துக்க மாட்டேன். நீ என்னுடைய வாழ்வாதாரத்தை 3 வேளை சாப்பாடு போட்டு நீ அடைச்சிடறான்னு நினைக்கிறேன். ஆனா என்னுடைய வாழ்வாதாரம் இனிமே என்னுடைய வாழ்க்கைக்கான வளர்ச்சிக்கு யாரு அத்தாட்சி? அப்ப அதை கேட்க மாட்டேங்கிறீங்க நந்தினி, அதை கேட்க மாட்டேங்கிறீங்க திருமுருகன் காந்தி, கோவன், இவங்க எங்க போனீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருமா? அப்புறம் நீ என்ன மாதிரியான ஒரு போலி போராளியா இருக்கின்ற ஒரு கேள்வி வருமா வராதா சார்? அதனால இவங்கெல்லாம் வந்து அழித்தொழிக்கப்பட வேண்டியவங்க. இவங்க எல்லாம் நாளைக்கு நாளை பின்ன வந்து நின்னானுங்கன்னா மீடியா கவரேஜே இருக்கக்கூடாது சார். இவங்க மேல
உள்ளபடியே நான் எப்படி பார்க்கிறேன்னா, திமுக ஆட்சியினுடைய 5 வருடங்கள் வந்து உண்மையிலேயே வரவேற்கத்தக்கதான். ஏன் அப்படின்னா இவங்களுடைய சுய நிறம் என்ன அப்படின்றத தெரிவதற்கான ஒரு.
நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்படி பல பேர் பல ஜேர்னலிஸ்டோடது இது போல போலி போராளிகள் பல பேருடைய முகத்திரணி கிழிஞ்சிருச்சு. போலீஸ் டிபார்ட்மெண்ட்லயே நிறைய பேர் புல்லுருவிகள் இருக்காங்கன்னு நமக்கு தெரிய வருது இல்லை சார். நல்லது தானே. இனிமேல் அட்லீஸ்ட் வந்து ஆஹா இவன் எல்லாம் மோசமானவன், இவன் திமுக ஆட்சி இருக்கும்போது இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்கான்னு போலீஸ்காரன் மேலையும் இத்தனை என்ன சொல்றது இந்த போலியான ஆட்கள் மேலேயும் நமக்கு ஒரு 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 அலர்ட்னஸ் வரும்ல சார். நல்லதுதான் நீங்க சொன்ன மாதிரி.
மிக்க நன்றி சார், பல்வேறு கருத்துக்களுக்கு நன்றி. நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்த ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.